என்னங்க சார் ஃபில் பண்ணியிருக்கு?
டீ கடையில் எடுக்கிறதுக்காக போயிருந்த பேப்பரை நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தர் அவசரப்பட்டு ஃபில் பண்ணிட்டாரு. மீதி இருக்கிறத நம்ம ஃபில் பண்ணுறோம்.
அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்து சண்டை போட்டு வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு.
சண்டெல்லாம் போட்டுவால ஃபில் பண்ணாதீங்கன்னா நாங்கள் இதை வீடியோ போடணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
Okay okay.
சரி, ஃபஸ்ட்டு இது வந்து அவர் ஃபில் பண்ணிட்டாரு.
இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த இதை ஃபில் பண்ண சொன்னாங்க. சொல்லிடுங்க. விஞ்ஞானம்.
விஞ்ஞானம் மற்றொரு சொல் வந்து அறிவியல்னு சொல்லலாம்.
ஓகே. மேலிருந்து கீழ்.
ஒன்று, பெண்களிடம் இந்த கலன் இருக்கும், அணிகலன் போட்டிருக்காரு, கரெக்டு.
அணிகலன். ம்.
நடன பெண்களின் காலில் கட்டுவது
சலங்கை இரண்டாவது.
சலங்கை.
இங்க 4 3லாம் ஃபில் பண்ணியிருக்காரு.
அதை அப்படி வரிசையாக சொல்லிக்கலாம்.
Okay okay.
பாடகர் ஆங்கிலத்தில் சிங்கர்.
பாட சிங்கர்.
ஆசான் வேறு சொல். 7 இடமிருந்து வலம்.
ஆசிரியரா?
2 எழுத்து வருது பாருங்க.
புரியல. 2 எழுத்து தான் வருதா?
ஆ ஆ
7ஆ? வாத்தியார், ஆசிரியர், குரு.
குரு வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
கீழிருந்து மேல் 11.
ஆ.
ஒரே ஒரு சோறு இப்படி குறிப்பிடுவார். பருக்கை.
ம்.
பருக்கை. இடமிருந்து வலம் 7 வந்து குரு வந்துடும் இல்லையா?
குரு. ம்.
மேலிருந்து கீழே 7 கொடுக்கல.
மேல இருந்து கீழே 7.
அப்போ கீழே இருந்து மேல் 14
எழில் அழகு.
வரலாம். வலம் இருந்த இடம் 14. ஆண்டவன் படைத்தான் என்கிட்ட கொடுத்தான் டேஷ் ராஜான்னு அனுப்பி வைத்தான். அனுபவி ராஜான்னு.
அனுபவி ராஜான்னு.
அப்போ இது அழகுதான், அனுபவி.
ஓகே. 10 மேல இருந்து கீழ் இருக்கா பாருங்க.
10 மேலிருந்து கீழே இல்லை,
மேல இருந்து கீழ். பூனை இருக்கு. பூனை வகை 1.
எனக்கு ஒன்று தோணுது, அதுவாக இருக்குமானு தெரியல.
ஆ.
இடமிருந்து வலம் 16.
16.
சரி, வலம் இருந்த இடம் 16. பணம் பந்தியில் என்றால் டேஷ் குப்பையிலே.
பாசமா இருக்குமா?
2 எழுத்து, மூணாவது எழுத்து இம்முல முடிஞ்சிருக்கு.
அது
குணம்னு வரும்னு நினைக்கிறேன். பணம் பந்தியில, குணம் குப்பையில.
ஓகே. எனக்கு தெரியல. நான் பாசம்னு நினைச்சிட்டேன்.
இல்லை, 2 எழுத்து தானே, குணம் குப்பையில.
ஆ.
இந்த வந்து புனுகு பூனைன்னு ஒன்று சொல்லுவாங்க.
தெரியும். ஏன்னா இது நம்ம படிக்கிறப்போ இது ஒரு கதை அந்த மாதிரியே ஞாபகம் வருது.
கதெல்லாம் இல்லை, ரியல் இன்சிடென்ட்.
ஆ.
சைனால புனுகு பூனையால் வைரஸ்லாம் வந்து ரொம்ப மாஸ்க்லாம் போட்டு அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல்ஸ் படிக்கும்போது அப்போல்லாம் ரொம்ப பெரிய வைரஸ் அதெல்லாம்.
ஆ. ஆனா இதை வச்சுதான் ஏதோ சென்ட்லாம் தயாரிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அப்புறம் அவங்க நாட்டிலே இருக்கிற அந்த புனுகு பூனையெல்லாம் கொண்டு வந்து ஒரு ரூமில் போட்டு எரித்து சாவடிச்செல்லாம் இருக்காங்க.
அட பாவிங்களா.
ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் அதெல்லாம். எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி சாவடிச்சிருக்காங்க.
ம்.
மன்னர் எழுதும் மடல் 17 இளமிருந்து வளம்.
தெரியல எனக்கு.
தெரியல. காலுக்கு பாதுகாப்பாக போட்டுக்கொள்வது?
செருப்பா?
வரலாம்.
ஆ.
செருப்பு. மேலிருந்து கீழ் 6.
பாருங்க.
ஆயுதம் வேறு சொல்.
ஆயுதம் கருவி.
கருவி வரும். மேலிருந்து கீழ் 6ஆ? அப்போ செருப்பு கரெக்டாக வரும்.
ம்.
கீழிருந்து மேல் 19. சரி, 9. வீடு கட்ட தேவையானது?
எங்க இருக்கு? செங்கல்.
செங்கல். இது சோறு போடும். 18.
சுத்தம் சோறு போடும்.
சுத்தம். மேலிருந்து கீழ் 15.
மேலிருந்து கீழ் 15.
ஓவியரின் கைவண்ணம்.
ஓவியரின் கைவண்ணம்.
விடுங்க.
ம்.
18 மேலிருந்து கீழ் 18. ஆணி அடிக்க உதவுவது கடைசி எழுத்து இல்லை.
ஆ, சுத்தியா?
சுத்தியல்.
சுத்தியல்.
எஸ், ஏன்னா கடைசி எழுத்து இல்லை.
ம்.
மாட்டுக்கு மட்டுமல்ல நமக்கும் உணவாகும் கீரை வகை.
அகத்திக்கீரையா?
அகத்தி தான் வரும்.
மாட்டுக்கு இந்த இதெல்லாம் கொடுப்பாங்க மாசம் அன்னைக்கு. ம்.
கீழே மேல் 20. கடலில் இது ஓய போவதும் இல்லை, அவன் குளிக்கப் போவதும் இல்லை.
அலையா?
அலை. அப்போ இடமிருந்து வலம் 17. மன்னர் எழுதும் மடல்.
மண.
ஓலை.
ஆ.
காய்க்கு முந்தின நிலை.
காய்க்கு முந்தைய நிலை. பூ. பிஞ்சு.
பிஞ்சு வரும். மேலிருந்து கீழ் 19. ஜல்லிக்கட்டு இந்த விரட்டு என்றும் சொல்வர்.
மஞ்சு விறகு.
மஞ்சு விரட்டு. கடைசி எழுத்து இல்லை. மஞ்சு விரட்டு.
பிஞ்சு.
பிஞ்சு. மேலிருந்து கீழ் 21. இளம் சிவப்பு வண்ணம் ஆங்கிலத்தில்?
பிங்க்கு.
பிங்க். மேலிருந்து கீழ் 22. ஒளி என்பதன் மாற்றுச்சொல்.
இது லைட்டு தானே?
ரைட்.
22 மேலிருந்து கீழா?
இடமிருந்த வலம் 25. இவர் சபையில் தான் பீர்பால் என்னும் மதியூக மந்திரி இருந்தார்.
அக்பர்.
அக்பர்.
இது சுடர்.
அப்படின்னா சுடர்.
ம்.
உரிக்கும் போது கண்களில் நீரை வரவழைப்பது?
வெங்காயம்.
வெங்காயம். இது ஒரு பெரிய ஒரு ஆள் ஒருத்தர் சொல்லிட்டே இருப்பார் அடிக்கடிக்கு.
பெரியார் தானே?
பெரியார். கீழிருந்து மேல் 24. கிணறு ஆங்கிலத்தில்?
வெல்.
வெல்.
வலமிருந்து இடம் 4.
ம்.
பருவ பெண்கள் அணியும் மேலாடை. ஆல்ரெடி அவர் ஃபில் பண்ணிட்டார் தாவணி.
4 தாவணி அவர் ஃபில் பண்ணியிருப்பார்.
பறவைகளின் மூக்கு கலைந்துள்ளது. 8 வலமிருந்து இடம்.
8.
அழகு
ம்.
கலைந்துள்ளது இல்லையா?
ம்.
கீழிருந்து மேல் 12. அதிகம் வேறு சொல் முற்று பெறவில்லை. மிகுதி கடைசி எழுத்து இல்லாதனால மிகுதி பெறவில்லை, முற்று பெறவில்லை.
மிகு.
வலமிருந்து இடம் 13. டேஷ் எழுமின் குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமின். விவேகானந்தர் மொழி.
விழித்தெழுமினா
மேலிருந்து கீழ் 8. சேதம் வேறொரு சொல்.
தேச. ம்.
சேதம் அழிவு.
ஆ. அப்ப விழிமின்
என்ன வரும்? ஆமாம், விழிமின் எழுமின் குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமின்.
நில்லாத உழைமின்.
அப்போ விழிமின்.
15 மேல இருந்து கீழ என்னது?
அழகு போட்டாச்சு. 23 வலம் இருந்து இடம். பாட்டுக்கு ஒரு புலவன்.
புலவன் பாரதியா?
பாரதி தான். 15 மேலிருந்து கீழ். ஓவியரின் கைவண்ணம். சித்திரம்.
ஆ. ரெண்டுமே.
பரம ஏழை வேறு சொல் ஜாஸ்னன்.
தெரியல.
இங்கே போட்டிருக்காரு, வரிஞன் போட்டிருக்காரு.
அவர் எழுதியிருக்காரு வரைஞர்.
குரங்கு மரத்துக்கு மரம் டேஷ் விளையாடியது. அதுவும் வந்தாச்சு, தாவி.
தாவி. ஆ.
ஒரே ஒரு சோறு பருக்கை போட்டாச்சு.
ம்.
அதிகம் மிகுதி போட்டாச்சு.
ம். இன்னும் ரெண்டு மேல இருந்து கீழ இருக்கு பாருங்க.
அது மட்டும் தான் இருக்கு இல்லையா?
ஆமா.
2 மேலிருந்து கீழ். காணிக்கை.
சமர்ப்பணம்.
கரெக்ட். முடிஞ்சு.
எல்லாம் முடிச்சாச்சா? இன்னைக்கும் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Stay tuned.
Maybe தேவைப்பட்டால் நேற்றுக்கான ஆன்சர் இதில் இருக்குது, பார்த்துக்கலாம்.
ம். நேத்து நம்ம
கம்பேரிசன் பண்ணி பார்த்துக்கலாம் இல்லையா, நம்ம போட்டது கரெக்டாக இல்லைன்ற மாதிரி. அதுக்காக
ஆக்சுவலா நம்ம ப்ளே தானே பண்ணிட்டு இருக்கோம்ல, அவங்களும் பார்த்து.
பாஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஆ.
Yeah.